Tamil Nadu twenty four news செய்திகள் வாசிப்பது கீதா. திருவள்ளூர் மாவட்டம் கடற்கரை பகுதிகளில் சாகர் கவாஜ் தீவிரவாத ஊடுருவலை தடுக்கும் கூட்டு பயிற்சி தொடங்கியது. சாகர் கவாஜ் என்பது இந்தியாவின் கடலோர பகுதிகளை பாதுகாப்பதற்காக நடத்தப்படும் ஒரு கூட்டு பாதுகாப்பு பயிற்சி ஒத்திகை ஆகும். இது இந்திய கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் மாநில போலீஸ் போன்ற பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகளின் ஒருங்கிணைந்த முயற்சியாகும். இந்த ஒத்திகையின் முக்கிய நோக்கம் கடலோர பாதுகாப்பு வழிமுறைகளை வலுப்படுத்தவும் அச்சுறுத்தல்களுக்கு எதிரான சோதிப்பதும் ஆகும். அதன்படி இந்த ஆண்டுக்கான சாகர் கவர்ச்சி கூட்டு பயிற்சி இன்று காலை தொடங்கி நாளை மல்ல மறுநாள் வரை நடைபெற உள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சாகர் கவாச் தொடங்கிய நிலையில் பழவேற்காட்டில் காவல் உதவி ஆணையர் சங்கர் தலைமையிலான நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். பழவேற்காட்டில் கடற்கரை பகுதியில் ஆண்டுதோறும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடக்கூடிய இடங்களான போலாச்சி அம்மன் குளம், செக் போஸ்ட், ஆண்டார் மடம் பேருந்து நிலையம், பழவேற்காடு புறக்காவல் நிலையம், லைட் ஹவுஸ் கடற்கரை பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் காவல்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோன்று தமிழ்நாடு கடலோர காவல் படை சார்பில் ஆய்வாளர் சபாபதி தலைமையிலான குழுவினர் காட்டுப்பள்ளி துறைமுக பகுதி மற்றும் பழவேற்காடு கடற்கரை பகுதிகளில் சோதனை நடத்தி வருகின்றனர். திருப்பாலைவனம் காவல் ஆய்வாளர் காளிராஜ் உள்ளிட்ட காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர்.